ஒருத்தன் ஃபுட் டெலிவரி பண்ணால அவன் அவன் ஹெல்மெட்டை விட்டுட்டு நம்ம ஹெல்மெட்டை எடுத்துகிட்டு போயிட்டான். நீங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த ஹெல்மெட்டை வாங்கிட்டு வந்துருங்க, ஓகேவா?
ம் சரிங்கண்ணே.
ஆ சரி.
ஹலோ. ஆ மேடம் வந்துட்டேன் மேடம். ஆ 5 நிமிஷம். ஆ அதான் வந்துட்டேன் மேடம். ஆ இது நம்ம ஹெல்மெட் இல்லையே, ஒருவேளை கடையில் மாற்றி தூக்கின்னு வந்துட்டோமோ? ஆ சரி, டெலிவரி பண்ணிட்டு குத்துருவோம்.
ஆ பக்கத்து அங்கே தான் இருக்கேன். ஆ வந்துடுவேன். ஆ செகண்ட் ஃப்ளோர் தானே மேடம்? ஆ அதெல்லாம் ஓகே மேடம்.
வாங்க வாங்க ஐயா வாங்க. பழைய பேப்பர், டிவி, கம்ப்யூட்டர், உங்க வீட்டுல இருக்கிற உதவாத பொருள். வாங்க ஐயா வாங்க. பழைய பேப்பர், டிவி, கம்ப்யூட்டர், உங்க வீட்டுல இருக்கிற உதவாத பொருள், வேண்டாத பொருள் எதுவா இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. எடைய போட்டு நியாய விலையில பணத்தை வாங்கிட்டு போங்க.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆ
ட்ரை சைக்கிள் ஓட்டுறவனெல்லாம் ஹெல்மெட் போட சொல்லிட்டாங்களா?
அண்ணா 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 ஆ ஆ.
ஹெல்மெட் நல்லா இருக்குதே, இதை கூட எடைக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆ,
அது இல்லைண்ணா, வரவல்ல கீழே கந்தது, அதான் எடுத்தேன். ஹெல்மெட்டை குண்ணா.
வேற கண்ணாடி போட்டால் யூஸ் பண்ணலாமே.
அண்ணே பைசா.
என்னதே பைசாவா? கீழே தானே கடிச்சிச்சு.
ஆ
அடச்சி குர்ரா. ஏய் குர்ரான்றல்ல, எத்தனை கிளம்புடா,
இழுத்து வச்சிடாதீங்கண்ணா, அதை வெயினே.
நல்லா இருக்கு மச்சான்.
கிளம்பு. ஏய் சி கையறா.
ஆ வரேண்ணே.
ஆ கிளம்பு.
சரி சரி போ.
தரோவா செக் பண்ணிட்டேன். ஹெல்த்தில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதிர்ச்சியில் அவர் மயக்கமா இருக்கார், அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். சிஸ்டர், இவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
Okay doctor.
சரி, ஓகே.
முதலாளி.
முதலாளி.
டேய், டாக்டர் என்னடா சொன்னாரு?
எதுவா இருந்தாலும் கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்களாம்.
அவன் ஏன் இன்னும் கண்ணு திறக்காம இருக்கான்?
தெரியல முதலாளி.
தம்பி.
முதலாளி, டாக்டர் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க முதலாளி.
ஆமா முதலாளி.
ம் சரி, ஜாக்கிரதையா பார்த்துங்க. இவன் எப்ப கண்ணு முழிச்சாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, புரியுதா?
ம்.
பார்த்துக்க. ம்.
ஈஸ்வரன் சர்வேஸ்வரன். சொல்லு ராமலிங்கம்.
சின்ன தப்பு நடந்துச்சு.
என்ன, உன் கடைக்கு ரைடு வந்துட்டாங்களா?
ஆமா குரு.
மெட்டீரியலை டெலிவரி பாய்க்கே தெரியாம அனுப்பி வச்சிட்டியா?
ஆமா குருகாரு.
அந்த பையனுக்கு போற வழியில ஆக்சிடென்ட் ஆயிருச்சா?
ஆமா குரு.
இப்போ அந்த பையன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான், கூட நீயும் இருக்க.
ஆமா குரு.
இப்போ அந்த பையன் இன்னும் கண்ணு முழிக்கல.
ஐயோ குரு, எப்படி குரு எல்லாத்தையும் கூடவே இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க?
ராமலிங்கம், இந்த சர்வேஸ்வரன் 4 சோத்துக்குள்ள ஏசியில் உட்காந்து வேலை பார்க்குற மட்டும் நினைச்சிட்டு இருக்காத. எனக்காக வெளியே 1000 கண்கள் வேலை பார்த்துட்டு இருக்கு. இங்க பார், என் பொருள் விடியறதுக்குள்ள என் கைக்கு வரல. என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும்.
என்ன சார்?
கூட்டல் பெருக்கல் வகுத்தல் கழித்தல் கணக்கு தெரியுமா?
சார், இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் சார். ஐயோ ஐயோ, என்ன விட்டுருங்க சார்.
இனிமேல் வாழ்க்கையில தப்பே பண்ண மாட்டேன். இது ஒரு பாடம். So take care.
சரிங்க குருகாரு.
சொல்லுங்க சார். வணக்கம்.
மிஸ்டர் ஏசிபி, நீங்கள் தேடி போன டைமண்ட் அங்கே கிடையாது. அந்த டைமண்ட் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். அது கவர்மெண்ட்டுக்கு போகாமல் என் கைக்கு வரணும். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதில்ல? கவர்மெண்ட் கொடுக்குற அவார்டு ரிவார்டை விட 10 மடங்கு நான் அதிகமாக தரேன்.
அப்படியா சார்? எவ்வளோ தரும்?
ஒரு 5 கோடி. என்ன பேச்சையே காணோம்?
அதான் வாயடிச்சிட்டீங்களே. நீங்கள் கவலையே படாதீங்க சார், மெட்டீரியல் உங்கள் கைக்கு வந்து சேரும்.
இது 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 இதுதான் duty. Okay, do it.
<laughs> Okay sir. பெரிய ஜாக்பாட்டாக இருக்க, என்ன ஆனாலும் சரி இதை விட்டுறக்கூடாது.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. பழைய பேப்பர், டிவி, கம்ப்யூட்டர், உங்க வீட்டுல இருக்கிற உதவாத பொருள், வேண்டாத பொருள் எதுவா இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. எடைய போட்டு நியாய விலையில பணத்தை வாங்கிட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க
டேய் செல்வம்.
ஏய் மச்சான், எப்பரா இன்னைக்கெல்லாம் கலெக்ஷனு?
வாங்க.
பரவாயில்ல, எப்போ போலதான்.
இன்னைக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் கிடைக்கலையா?
பெருசா இந்த ஹெல்மெட் மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
இந்த ஹெல்மெட்டா? பரவாயில்லையே, நல்லா இருக்குது.
ஆமாண்டா.
சரி விடு, இதை நாம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏய் சின்ன வேலை இருக்கு, பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன். இது எல்லாத்தையும் அடை போட்டு பில்லு போட்டு வை, வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் வா. சரியா, நான் பார்த்து எல்லாம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சேர்றா.
எதுக்குடா அவசரமா வர சொன்ன?
அது எடுறா.
எதடா
தா அந்த ஹெல்மெட்டு. நேற்றுக்கு தானே ஒருத்தர் ஹெல்மெட் போடாத போய் ஸ்பாட் அவுட்டா நானு. கண் கூட நம்ம ரெண்டு பேர் தானே பார்த்தோம்.
இது? யாருது?
ஹெல்மெட் போட்டால் தலை வலிக்கும், தலை சொட்டையை போயிருன்னு ஜகா வாங்கிட்டு இருக்க. தலை வலிச்சா கூட ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம், ஆனால் உயிர் போனால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏண்டா இதுக்காடா இவ்வளோ பில்டப்பு? ஆமா, வைசரை காணோம்.
அது வயசு ஒடிஞ்சு போச்சு, போகல வேற போட்டுக்கோ.
ம் சரி சார், வரட்டுமா?
ஏன் வேற என்ன வேலை பார்த்துட்டு போறியா?
சாமி போதும், வரேன். ஹலோ.
அன்பு, எங்க இருக்க?
ஆ சொல்லு மீனா. தோ செல்வத்தோட கடைக்கு வந்திருக்கேன்.
ஆஃபீஸ் போலையா?
இல்லை, ஆஃபீஸ்லேருந்து தான் வந்தேன், அவனை பார்க்க வந்திருக்கேன். சொல்லு.
இல்ல, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. என்னை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போறியா?
மனசு கஷ்டமா? சரி ஓகே, நீ ரெடியா இரு, ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
ஓகே.
ஓகே
ம். ஏ என்ஜாய் என்ஜாய், போ போ என்ஜாய் பண்ணு.
வரேன்டா. போடா.
அம்மா, நாம நினைச்ச மாதிரியே கோயில் வேலைகள்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
சூப்பர்ப்பா. எங்க அப்பா ஒரு காரியத்துல இறங்குனா அது நல்லபடியா முடிஞ்சிரும்னு எனக்கு தெரியும். இல்லம்மா?
இங்க பாரு, கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கே உனக்கும் அன்புக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறத முடிவு பண்ணிட்டேன். முதல்ல அன்பை பார்த்து பேசி அதுக்கப்புறம் தேதி குறிச்சிருவோம்.
ம்.
ஓகேவா? 100 ஆயுசுப்பா. உன்னை தேடிதான் நான் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. உள்ளவா. யார்ப்பா இந்த பொண்ணு?
ஐயா, நம்ம ராஜாங்கம் சாரோட பொண்ணு.
சரி சரி, உள்ள வாங்கப்பா, உட்காருப்பா.
பரவாயில்லைங்கய்யா.
அந்த லேண்ட் பிஸ்னஸ்க்காக அந்த எம்எல்ஏ பேர் ராஜாங்கன்னு சொன்னீங்க, அவரோட பொண்ணா இவங்க?
ஆமாங்க ஐயா.
ஓ, பிஸ்னஸ் பேச பொண்ணே அனுப்பிட்டார் போல் இருக்கு.
இல்லைங்க ஐயா, நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறோம்.
ஐயா, இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போய் மீனா ரொம்ப பயந்துட்டா. அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். எனக்கு நல்லதோ கெட்டதோ நீங்கள் தான் என் அப்பா ஸ்தானத்துலேருந்து எல்லாமே பண்ணுறீங்க. அதான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன்.
அன்பு, பிரியாவுன்ன.
அப்பா, என்னப்பா உங்ககிட்ட ஆதரவு கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நாலு நல்ல வார்த்தை சொல்லி ஆதரவா பேசுறத விட்டுட்டு வேற ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க.
ஐயா, நீங்கள் தான் ஐயா எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்.
கடவுளோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும்.
நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.
அன்பு மாதிரி ஒருத்தர் கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கோடீஸ்வரன் கிடைக்கலாம், ஆனா மனசளவுல கோடீஸ்வரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க ரொம்ப லக்கி.
Thank you.
இல்லப்பா.
வரேங்க ஐயா. வரேம்மா.
வரேங்க, வரேன்.
போலாமா?
என்னம்மா நீ என்ன பேச விடாம தடுத்துட்டிய?
பரவாயில்லப்பா, நான் என் மனசு தேத்திக்கிட்டேன்.
உள்ள போ.
சரி, நீ சீக்கிரம் போ.
சரி, வரேன்.
ம்.
ஹலோ, ஆமா சார், நீங்க?
அமுதன் ஃப்ரெண்டு அன்புங்களா? நான் அவனோட வேலை பார்க்குறேன். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார்.
ஆக்சிடென்ட்டா?
ஆமா சார், நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. Alwarthirunagari Mani hospital sir.
Okay sir, okay sir, thank you sir.
சரிங்க சார்.
டேய் செல்வம், சீக்கிரம் வாடா. டேய், நம்ம அமுதனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சாடா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா.
எந்த ஹாஸ்பிடல்?
இந்த ஆழ்வார் திருநகர் மணி ஹாஸ்பிடல். எப்படி ஆச்சுன்னு தெரியலடா.
ஏய் சீக்கிரம் போடா.
என்னடா இன்னுமா முழிக்கல?
இல்ல முதலாளி.
வாடா.
ம். ஆக்சிடென்ட்டுக்கு சமுதன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அட்மிட் பண்ணிருக்காங்கல்ல, எந்த வேலை இருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார். 9வது வார்டில் இருக்காரு, நேரா போய் ரைட்ல போங்க.
நேரா போய் ரைட்ல.
ஓகேங்க.
வாடா போலாம்.